குருவாழ்க குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த ராம் சாய்ராம். குருவாழ்க. ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை sai thondargal YouTube channel தெரிவித்துக் கொள்கிறது. sai thondargal YouTube channel தெரிவித்துக் கொள்கிறது. ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை, ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை sai thondargal YouTube channel தெரிவித்துக் கொள்கிறது. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். எடுத்தம்மா, பாதி தான் தெரியும். நான் என்ன செய்யறது? வேணா இன்னொரு வாட்டி ஊற்றுங்க. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். அப்புறம் சொல்கிறேன், சொல்லையா, அவர் வாயால் சொல்லக்கூடாது. சரணம் சாமி சாய்ராம் சாய்ராம். அதுக்காட்டி அங்கே கோதுமை கஞ்சியில் வீணா போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அப்பப்போ ஓடி போய் பார்த்துக்கிட்டே வரணும். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. ஏ இங்கே பாரியா, 10 வருஷம் ஆச்சியா பார்த்து. ஆ ஏ அப்பாட்டு இங்கே பாருங்கம்மா, இங்கே பார்க்குறீங்க. சரி ரைட். ஊத்தியா? சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். விளக்கு இருக்கு, நீ பட்டு கிட்டக்கவா. sai thondargal YouTube இப்போ இப்படி வந்து வச்சுக்கோ. sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். கூட்டம் இல்லை. சிவராமபுரம், சிவராமபுரம், சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. அங்கம்மா மணி 1. பாபா மறைக்காம ஊற்றுங்க. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சாய்ராம். ஆ ஊற்றுங்க. குடத்தாட பால் குடம் இப்போ தான் பால் குடம் நடக்குது. பால் குடத்தாடே ஊற்றுறப்ப சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
நம்மளோட தான் எல்லாமே. எல்லாரும் கேக்குறாங்க.
பாலாபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை. பாலாபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பாலாபிஷேகம் இனிதே முடிந்தது. பாலாபிஷேகம் இனிதே முடிந்தது. சாய்ராம்.
பாப்பா.
புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். 1-1-2026, 1-1-2026, 1-1-2026 புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம். பாலாபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை. சந்தனாபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை. சந்தனாபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
ஐயா ஐயா.
ஐயா ஐயா, இந்த பக்கம் வரல வந்துருச்சு.
வந்து சுக்காமிர்தம் சுக்காமிர்தம் சொல்லுங்க. தண்ணி வந்துட்டு, தண்ணி வந்துட்டு.
அவ்வளோதான்.
வந்துட்டு எடுத்து எடுக்கிற உட்காந்துட்டு வருது வருதுன்னு உட்காந்துருக்கேன். உட்காந்து வந்து டப்புன்னு உட்கார்ந்தா மட்டும் கூப்பிட்டா மட்டும் கோவம் வருது. பேக்கெல்லாம் நனைய போடுவோம், பேக்கெல்லாம் எடு.
அம்மா.
நான் அடிச்சா தாங்க மாட்டேன்.
அவங்க அடிச்சா தாங்க மாட்டாங்க.
தெளிச்சு விடாயா, அவங்கெல்லாம் கொஞ்சம் தெளிச்சு விடுங்கம்மா. ஆ, சிவராமபுரம், சிவராமபுரம் தெளிச்சதுக்கு ஆதாரம் இருக்குது இந்த பக்கம். அப்படியே ஒரு விசிறு விசிறு விடுங்க. செல்லில் ஊற்றிடாதீங்க எல்லாம்.
நீங்க யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்களா ஐயா? நீங்க யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்களா?
இந்த பாருங்க, பாருங்க, பம்பரம் சுற்றுறாங்க பாருங்க, பம்பரம் சுற்றுற மாதிரியே இருக்குது.
சாமி கும்பிடுறாங்க. நீ அவன்கிட்ட வச்சுட்டு விளையாட தானே. என் ஆண்டி என்ன சொன்னாங்க? அதுல சந்தனம் தர மாட்டாங்களோ?
இன்னைக்கு என்ன எல்லாரையும் போலதான் இருக்கும் சாமி.
அந்த நேரத்துக்கு கோயிலுக்கு
<laughs>
சத்தம் போடாம இருங்க அப்படியே.
அப்படியே உட்காருங்க. கோயில இருக்கிற எல்லாரும் இந்த பக்கம் வாங்க.
அம்மா, யாரும் சத்தம் போடாதீங்க, பேசாதீங்க. யாரும் பேசாதீங்க, சத்தம் போடாதீங்க. என்ன பண்றீங்க? ஏன் நல்லா மரமும் இருக்காங்க.
கொஞ்ச நேரம் அமைதியா சத்தம் போடாம இருங்க.
துரிதேசாய் பரமேஸ்வர பரமேஸ்வரி ஸ்ரீமன் நாராயண பிரேத்தம் துரபிஷ்ண தீர்த்தம் சர்வஹாரியணத்தம் சர்வதோஷனார்த்தம் சர்வவிஷ்ண தீர்த்தம் சர்வசம்பத் பிராயசித்தம் அஷ்ட ஐஸ்வர்யத்தம் மகாலட்சுமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சர்க்குரு சாயன பரிபூர்ண காண விசேஷ யவங்குண வசிஷ்டாயாம் மங்களம் கேட்ட நட்சத்திர விஷய கோபிநாத் சதய நட்சத்திர விஷய அனன்யா ஆர்த்தா நட்சத்திர விஷய விசாமி அஸ்தா நட்சத்திர விஷய உமாமகேஸ்வரி சதய நட்சத்திர விஷய ராமநாதன் உத்திராட நட்சத்திர விஷய விக்னேஷ் ரிஷபராசோ ரோகி நட்சத்திர விஷய அபிராமி அஸ்த நட்சத்திர விஷய
ரிஷபராசி, ரோஹி நட்சத்திரம், அபிராமி அஸ்வினி நட்சத்திரம், மகராசி, அருண்குமார் மகராசி, ஐப்பசி நட்சத்திரம்,
அருண்குமார் மகராசு அவிட்ட நட்சத்திர விஷய
ராஜேஸ்வரி சித்திர நட்சத்திரம், சக்திவேல் ரோஹிணி நட்சத்திரம், ஹரிகிருஷ்ணன் திருவோண நட்சத்திரம், ரவினாஸ்ரீ சித்திர நட்சத்திரம், ரவினாஸ்ரீ சித்திர நட்சத்திரம்.
ராஜேஸ்வரி சித்ரா நட்சத்திர விஷய சக்திவேல் ரோகி நட்சத்திர விஷய ஹரிகிருஷ்ணன் திருவோண நட்சத்திர விஷய ரவீனாஸ்ரீ சித்ரா நட்சத்திர விஷய இந்திரா பாண்டிய நம விஷய ராஜேஸ்வரி நம விஷய உத்திரட்டா நட்சத்திர விஷய சாய் உத்திரட்டா நட்சத்திர விஷய முகிலன் நாம விஷய மகா நட்சத்திர விஷய ஆருத்ரா நட்சத்திர விஷய
இப்ப அர்ச்சனை வருஷங்களாம் எடுத்தாந்து எடுத்து கொடுங்க.
சிவசக்தி அனுச நட்சத்திர விஷய காயத்ரி திருவோண நட்சத்திர விஷய அரவிந்தன் சித்ரா நட்சத்திர விஷய உத்தரமா மாத்திட்டாங்க போல. உத்திரா நட்சத்திர விஷய சித்ரா நட்சத்திர விஷய அருண் புனர்பூச நட்சத்திர விஷய
இப்படி வந்துருங்கம்மா, இங்கே வந்துருங்க, இங்கே வந்துருங்க, அதான் இப்படி வந்துருங்க.
சதாசிவம் ஐ நட்சத்திர விஷய வடிவாம்பாள் விசா நட்சத்திர விஷய கிஷோர் ஆருத்ரா நட்சத்திர விஷய அபிநய் மீனராசு ரேவதி மதுமிதா கதகம் ஆயில் நட்சத்திர விஷயம். வெளியிலிருந்து வாங்கினதெல்லாம் காசு வச்சு காசு வைக்கணும். 50 ரூபா காசு வைக்கணும். 50 ரூபாய்க்கு
50 ரூபா வைக்கணும்.
10 ரூபா கொடுத்து வச்சுக்கணும். ஆனந்தி சித்ரா நட்சத்திர விஷயம், தேவி அவிட்ட நட்சத்திர விஷயம், புஷ்பலதா புர நட்சத்திர விஷயம், ஈஸ்வர் பூர நட்சத்திர விஷயம். சொல்லுங்க சொல்லுங்க. சிம்மராசி மகா நட்சத்திர விஷயம், கார்த்திகை நட்சத்திர விஷயம், சிம்மராசி சிம்மராசி சிம்மராசி.
இப்படி வருவாங்க.
என்ன நீ சொல்ற? இப்போ எல்லாம் மாற்றி மாற்றி சொல்றப்பா. சொல்லு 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 சொல்லு.
செந்தில்குமார் மேஷராசி அஸ்வினி நட்சத்திரம்.
அஸ்வினி நட்சத்திர விஷயம்.
விஜயா மேஷராசி அஸ்வினி நட்சத்திரம்.
முக்கியமா உள்ளவங்க பேரை மட்டும் சொல்லுங்க. முக்கியமா யார பேரோ?
விஜய் மீனராசி ரேவதி நட்சத்திரம்.
தேவதி நட்சத்திரம் விஜய் ரமேஷ், சக்தி பிரியா கன்னிராசு,
சக்தி பிரியா கன்னிராசி உத்தர நட்சத்திரம். ஆ.
சுவாதி நட்சத்திரம் சுப்பிரமணியன்.
சுவாதி நட்சத்திர விஷயம்.
சுவாதி நட்சத்திரம் சுப்பிரமணியன்.
இந்த இருக்க இதில் சொல்ல.
ஓ,
சுவாதி நட்சத்திரம் சுப்பிரமணியன்.
சுப்பிரமணிய ரமேஷ்,
மீனா ஆகி.
ஆத்மநாம ரமேஷ்.
12 மட்டும் பார்த்தேன்.
சாப்பிட்டியா இல்லையா? சரி, நல்ல வேகமாக
சரிகா அஸ்வினி நட்சத்திரம்.
கடிகா அஸ்வ அஸ்தமா அஸ்வினி நட்சத்திர விஷயம்,
சுசாந்த் சுசாந்த் அவிட்டம்.
விஷாந்த் அவிட்ட நட்சத்திர விஷயம்,
சந்திரசேகர் ரேவதி நட்சத்திரம்.
சந்திரசேகர ரமேஷ், வசந்தி பூர நட்சத்திர விஷயம், சுவாதி நட்சத்திரம், யோகேஸ்வரன் மூணு நட்சத்திர விஷயம்.
வசந்தி பூர நட்சத்திரம். பிரதீஸ்வரன் சுவாதி நட்சத்திரம். யோகேஸ்வரன் மூல நட்சத்திரம்.
சூடம் பத்தியெல்லாம் எடுக்குமா? முருகன் புகழேந்தி புவனேஸ்வரி ரமேஷ்,
மகேந்திரன் அஞ்சுகம் த்ரிஷா திருவோண நட்சத்திரம்.
மகேந்திரன், கீதா துவா திருவனந்தபுரம் தினேஷ் திருவனந்தபுரம் விஷயம்,
தினேஷ் திருவோண நட்சத்திரம்.
பிரேம்நாத் மக நட்சத்திரம் சிம்மராசி.
ரம்நாத் மகாநட்சத்திர விஷயம்,
பிரவீன்குமார்
பிரவீன்குமார் சதய நட்சத்திர விஷயம் சொல்லியாச்சா? முடியாங்க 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 முடியாங்க.
கஞ்சி கஞ்சி கஞ்சி.
ஜானகி உத்தரா நட்சத்திர விஷயம், நவீன் குணபுருஷ நட்சத்திர விஷயம், எங்க பேசி ரோஹிணி நட்சத்திர விஷயம், காந்திமதி உத்திரட்டா நட்சத்திர விஷயம்.
நவீன்.
ஜெயலட்சுமி உத்திரட்டாதி.
இங்க நின்றுக்கிட்டு சத்தம் போடக்கூடாது.
யுகேஷ் விருச்சகராசி கேட்ட நட்சத்திரம்.
கேட்ட நட்சத்திர விகேஸ்வர விஷயம், ரேவதி நட்சத்திர விஷயம்,
மங்கை மீனராசி ரேவதி நட்சத்திரம். மிதுன் கிருஷ்ணா சிம்மராசி மக நட்சத்திரம்.
மிதுன் கிருஷ்ணன் மகா நட்சத்திர விஷயம், பரணிதரன் மேஷராசி விஷயம்.
பரணிதரன் மேஷராசி பரணி பரணி.
பரே.
வேற யாரும் அர்ச்சனை இருக்கீங்களா?